நான் சூரியை ஏமாற்றியதாக மக்கள் நம்புகின்றனர். என்னை பணக்காரன் என்றும் சூரியை ஏழை என்றும் நினைக்கின்றனர். முதல் முறையாக மனம் திறந்த vishnu vishal. சிவகார்த்திகேயனுக்கு அடுத்தபடியாக நடிகர் சூரிக்கு மிகவும் பொருத்தமான ஹீரோ vishnu vishal. வேலைன்னு வந்துட்டா வெள்ளக்காரன் உள்ளிட்ட பல படங்களில் இவர்களது காம்பினேஷன் பெரிய அளவில் ஒர்க் அவுட் ஆனது. இந்த நிலையில்தான் நடிகர் சூரி சென்னை கமிஷனர் அலுவலகத்தில் ஒரு புகாரை அளித்து பரபரப்பை ஏற்படுத்தினார். அதாவது நடிகர் விஷ்ணு விஷாலின் தந்தை ரமேஷ் குடவாலா, தயாரிப்பாளர் அன்புவேல் ராஜன் ஆகியோர் தன்னிடம் நிலம் வாங்கி தருவதாக கூறி 2,70,00,000 ரூபாய் பணத்தை பெற்று ஏமாற்றிவிட்டதாக புகார் அளித்தார். இந்த விவகாரம் திரைத்துறை வட்டாரத்திலும் ரசிகர்கள் மத்தியிலும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இது தொடர்பாக இதுவரை எந்த கருத்தும் சொல்லாமல் இருந்து வந்த vishnu vishal India today பத்திரிகைக்கு அளித்த சிறப்பு நேர்காணலில் முதன்முறையாக மனம் திறந்தார். நான் உண்மையாக தவறு செய்திருந்தால் அந்த பணத்தை திருப்பி தந்து நல்ல பெயர் வாங்கியிருக்க முடியும். என்னால் திருப்பி தர முடியாது என மக்கள் நினைக்கிறார்களா என்ன என கேள்வி எழுப்பினார். சூரி எளிய பின்னணியோடு புதிதாக திரைத்துறைக்கு வந்தவர். ஆனால் எனது தந்தை ஓய்வு பெற்ற காவல்துறை டிஜிபி. எனவே நான் அவரை விட பணக்காரன் என்பதால் நான் சூரியை ஏமாற்றி இருக்க வேண்டும் என மக்கள் நினைக்கிறார்கள். சூரி முதலில் புகார் கொடுத்துள்ளார், எனவே அவர் நல்லவர். நான் இது பற்றி கருத்து சொல்லாததால் நான் கெட்டவன். இப்படியெல்லாம் மக்கள் நினைக்கின்றனர். நான் தங்க தட்டில் வைத்து தாலாட்டப்பட்டவன் என மக்கள் நினைக்கின்றனர். திரையுலகத்தில் நானும் பல கடினங்களை சந்தித்துதான் இந்த நிலைக்கு வந்துள்ளேன். எனது தந்தை சூரியை விட ஏழையாக இருந்தவர். அவரும் கஷ்டப்பட்டுதான் வாழ்க்கையில் முன்னேறினார். அவரது முன்னேற்றம் எனது வளர்ச்சிக்கு ஒரு முக்கிய காரணம் என்பதை நான் மறுக்கவில்லை. அதற்காக அதுவே எனது தவறாக மாறிவிட்டது. வழக்கு நீதிமன்றத்தில் உள்ளது. என்ன நடக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம் என vishnu vishal கூறியுள்ளார்.